ஆக்டர் Prabhu Deva அவர்கள் நேற்று நடந்த ஒரு பிரஸ் மீட்ல Salman Khan அவர்களுக்கு thalapathyயோட Thirupaachi அண்ட் சிவகாசி படம் ரொம்ப பிடிக்கும், அதையே நம்ம ஹிந்தியில ரீமேக் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டதா Prabhu Deva அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது Prabhu Deva அவர்கள் பேட்டா ரேப் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட ப்ரொமோஷனல் ஈவெண்ட்டுக்கு பேரரசு அவர்கள் வந்தப்பதான் இந்த ஒரு இன்சிடென்ட்டை ஷேர் பண்ணி இந்த படத்தோட இயக்குனர் யாரு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டதா சொல்லியிருக்காரு. அண்ட் Prabhu Deva அவர்கள் சொல்லியிருக்கிறதா சில பேர் நம்பாம Salman Khan Thirupaachi படம்லாம் பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் டபாங் 3யோட பிரஸ் மீட்ல Salman Khanே இதை சொல்லியிருக்காரு. அதாவது thalapathyயோட Thirupaachi தெரி படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ பாலிவுட் ஆக்டர்ஸ்லாம் பயங்கரமா thalapathyயோட படங்களை ஃபாலோ பண்றாங்கன்றது இதுலேருந்தே தெரியுது. அதுவும் Salman Khanலாம் என்ன thalapathy படம் வந்தாலும் வெறிகொண்டு பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா Salman Khan தொடர் தோல்விகளில் இருந்தப்போ அவருக்கு ஒரு மிகப்பெரிய லைஃப் கொடுத்தது போக்கிரி படத்தோட ரீமேக்கான வாண்டட் படம் தான். ஸோ அதனால தான் அவர் Prabhu Deva அவரோட டைரக்ஷன்ல மொத்தம் 3 படம் பண்ணிட்டாரு. அண்ட் மாஸ்டர் படத்தை கூட ஹிந்தியில Salman Khan ரீமேக் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அது நடக்கல. ஆனா இப்போ லோகேஷ் கனகராஜ் அவரோட டைரக்ஷன்ல ஒரு படம் நடிக்க போறதா ஒரு நியூஸ் இருக்கு. ஸோ அப்போ மாஸ்டர், விக்ரம், லியோன்னு எல்லா படத்தையும் அவர் பார்த்திருக்காரு. ஷாருக் கான் அவர்கள் இதே மாதிரி தான் thalapathy படங்களா பார்த்துட்டு அட்லி அவர்களை கூப்பிட்டு ஜவான் பண்ணாரு. ஸோ அந்த படம் 1000 கோடியை தாண்டி வசூல் பண்ணுச்சு. ஸோ இப்போ Salman Khan அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்களை கூப்பிட்டு போக போறாரு. ஸோ thalapathy செலக்ட் பண்ற இயக்குநர்களா பார்த்து பாலிவுட் ஹீரோஸ் தட்டிட்டு போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.